மனோஜ் நான் தான் படித்தவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆடிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு சரியான பதிலடி அந்த கடவுள் அவருக்கு கொடுத்துட்டாரு. தனக்கு தான் எல்லாம் தெரியும், தனக்கு தான் எல்லாம் கரெக்டாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை ரொம்பவே நோண்டிக்கிட்டு இருந்தாரு. இப்போது தான் பொண்டாட்டி ரோஹிணியே தனக்கு துரோகம் பண்ணிட்டான்னு நினச்சி நினச்சி அவர் உள்ளுக்குள்ளே அழுதுகிட்டு இருக்காரு. எல்லாரும் அவரை கேலி பண்ணுற மாதிரி அவருக்கு தெரியுது. அப்போ அவங்க அம்மா விஜயா ஓடி வராங்க. என்னடா ஆச்சு மனோஜ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மா, எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணுறாங்கம்மா, எல்லாரும் என்னை ரொம்பவே காயப்படுத்துகிறாங்க. நான் அந்த ரோகிணியை எவ்வளோ விரும்பினேன், ஆனால் அவள் எனக்கு துரோகம் பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அழறாரு. டேய் மனோஜ் அழாதடா, நீ என் ராஜாடா, நீ என் தங்கம்டா, நீ அழக்கூடாதுடா, உனக்கு தப்பாக நடக்க நான் விட மாட்டேன், அவகிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன், வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் புது வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன்டா, உன்னை தப்பாக பேச விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனோஜை தாங்கி பிடிக்கிறாங்க விஜயா. கட் பண்ணால் இந்த பக்கம் மீனா ரொம்ப சோகமாக நடந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பார்க்குறாங்க ஸ்ருதியும் ரவியும். என்னாச்சு மீனா இவ்வளோ சோகமாக நடந்து வராங்களே அப்படின்னு சொல்லி ஸ்ருதி ரவி கிட்ட காட்டுறாங்க. அப்போ செல்வம் காரை ஓட்டிட்டு வராரு. அப்படியே மயங்கி விழுறாங்க மீனா. அப்போ செல்வம் சடன் பிரேக் போட்டுடுறாரு. மீனா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கிட்ட வராங்க. அப்படியே மயக்க போட்டுடுறாங்க மீனா. அண்ணி என்ன ஆச்சு அண்ணி, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ரவி கேட்குறாரு. அப்புறம் தண்ணி கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி செல்வத்துக்கிட்ட இருந்து தண்ணி வாங்கி முகத்தில் தெளிக்கிறாரு. மீனா அப்படியே எழுந்துக்கிறாங்க. என்ன ஆச்சு அண்ணி, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. மீனா எழுந்துருங்க எழுந்துருங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. மீனா கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு சுயநினைவே இல்லை. பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் செக்கப் பண்ணுறாங்க ஸ்ருதி. கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம வில்லி அவங்க அடியாள் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆள் நான் அந்த வீட்டை கடன் கொடுத்து கடன் வாங்கியிருக்காரு, ஆனால் இன்னும் கடனை திருப்பி கொடுக்கல, இந்த வீட்டை ஜப்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணி மேலேருந்து கீழே வராங்க. என்னம்மா நல்லா தூங்குனியா அப்படின்னு கேட்குறாங்க வில்லி. ஆ ஆண்டி நல்லா தூங்கினேன், தூக்கம் வராதுன்னு நினச்சேன், ஆனால் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்படித்தாம்மா, நேத்தெல்லாம் எவ்வளோ அலைச்சல் அலைச்ச, அதுக்கு தான் நல்லா தூக்கம் வந்திருக்கு. இது உன் வீடுமா, நிம்மதியாக தூங்கு, நிம்மதியாக சாப்பிடு. சரி என்ன முடிவு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எப்போவுமே ஒரே முடிவு தான் ஆண்டி, மனோஜ் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. அது நடக்காதுமா, மாஸ்டர் அதுக்கு விடுவாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னையும் மனோஜும் பிரிக்க யாராலையும் முடியாது. மனோஜை என் கூட சேர்த்து வச்சா அவங்களுக்கு நல்லது, இல்லைனா ஒரு கை பார்க்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. பார்க்கலாம் டி பார்க்கலாம், உன்னை வச்சு அந்த வீட்டை நான் எழுதி வாங்குற வரைக்கும் தான் இந்த ஆட்டெல்லாம் உனக்கு அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிறாங்க வில்லி. சரிம்மா போய் ரெஸ்ட் எடு போ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ரோஹிணியும் இந்த சூழ்ச்சியெல்லாம் தெரியாமல் நல்லா போய் மாட்டிக்கிட்டாங்க.
கட் பண்ணால் ரோஹிணி போனதுக்கப்புறம் அவங்க அடியாள் கூட பேசுகிறாங்க. ஏங்க்கா இந்த பொண்ணை இப்படி தாங்க தாங்குன்னு தாங்குறியே, இதெல்லாம் தேவைதானா அப்படின்னு கேட்குறாங்க அடியாளுங்க. டேய், எல்லாம் ஒரு காரணமாக தான்டா, இவளை வச்சு அந்த வீட்டையே எழுதி வாங்க போகிறேன், அந்த விஜயாக்கு தண்ணி காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் சிரிக்கிறாங்க. கட் பண்ணால் இந்த பக்கம் மீனாவை அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க ஸ்ருதி. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அவங்க அம்மா. இந்த மாதிரி நடு ரோட்டில் மயக்கி போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியாக சாப்பிட்றதே இல்லை இப்போல்லாம் மீனா. நான் பக்கத்தில் இருக்கிற கிளினிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன், அவங்க லோ பிபின்னு சொல்கிறாங்க, சரியாக சாப்பிட்டாதான் இதெல்லாம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அவங்க அம்மா. அப்போ அவங்க தங்கச்சி தம்பி எல்லாரும் அக்கா என்னக்கா சரியாக சாப்பிட்றது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் காதில் விழவே இல்லை மீனாவுக்கு. நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என் புருஷங்கிட்ட சொல்லாமல் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு பித்து பிடிச்ச மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க மீனா. ஏய் மீனா என்னடி பேசுகிற, சாப்பிட்றி அப்படின்னு சொல்லி சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு சாப்பாடு வேணாம், எனக்கு மன்னிப்பு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ முத்து உள்ள நுழையிறாரு. அத்தை என்னாச்சு அத்தை என்னாச்சு, இப்போதான் செல்வம் கால் பண்ணா என்னாச்சு அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. மாப்பிள்ளை இவன் நடு ரோட்டில் மயக்க போட்டு விழுந்திருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. கார் வந்து இடிக்கிற மாதிரி வந்ததில் பயந்துட்டாங்க, அப்படியே மயக்க போட்டுட்டாங்க. சரி என்னென்னு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா லோ பிபின்னு சொல்கிறாங்க. சரியா சாப்பிட்றதே இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க ரவி. ஏன் அவங்கவுங்க வாய்க்கு அவங்கவுங்க சாப்பிட்றது கூடாதா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க முத்து. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் திட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க ரவி. இப்போ என்ன சாப்பிட வைக்கணுமா, எத்து ஊட்டி விடணுமா அப்படின்னு சொல்லி கத்துறாரு முத்து. மாப்பிள்ள அவ மேலே கோவப்படாதீங்க, அந்த ரோகிணியோட ஆட்டத்தில் அவ மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க மாமியார். ஆமாம் மாமா, அந்த ரோகிணி அக்காவை நல்லா பேசி பேசி மயக்கி ஏமாற்றி வச்சிருக்கா, அதனால தான் உண்மையை சொல்லாமல் மறைச்சிருக்கா. மற்றபடி ரோஹிணிக்கு ஹெல்ப் பண்ணணும்னுலாம் இல்லை, அந்த கிறிஷுக்காக தான். அந்த கிறிஷு தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது, அந்த கிறிஷ் அவள் எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு தான் இவ வாயை மூடிக்கிட்டு இருந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க தம்பி. அப்படியே பார்த்து ஒரு முறை முறைக்கிறாரு முத்து. வாயை மூடுறியா இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க தம்பி அப்படியே வாயை முடிக்கிறாரு. இந்த பக்கம் மீனாவை பார்த்து முறைக்கிறாரு. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யக்கூட முடியாதா, சாப்பிடக்கூட முடியாதா, இதெல்லாம் என்ன வேலை அப்படின்னு சொல்லி கத்துறாரு. மீனா அழுதுகிட்டே இருக்காங்க. ஸ்ருதி உடனே ரவி கிட்ட சொல்கிறாங்க, நீ முதல்ல அங்கிளுக்கு கால் பண்ணி வர சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரவி கால் பண்ணி அவங்க அப்பாவை வர சொல்கிறாரு. அவர் வந்த உடனே அண்ணன் வாங்கண்ணே பாருங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க மீனாவோட அம்மா. ஏம்மா என்ன ஆச்சு, சாப்பிடலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அவங்க மாமனார். இல்லை மாமா, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேயும் அழறாங்க. வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் வரதாம்மா செய்யும். வெறும் நல்லது மட்டுமே நடக்கிறது வாழ்க்கை கிடையாது. சில சமயம் கெட்டது நடக்க தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி போய்தான் ஆக வேண்டும். அதையெல்லாம் சமாளித்து தான் வரணும். அதுக்கு இப்படி சாப்பிடாம இருந்தால் எல்லாம் சரியாக போயிடுமா? ஏம்மா நீ எல்லாரையும் பார்த்துக்கவேன்னு பார்த்தா உன்னையே பார்த்துக்கிறதுக்கு எத்தனை பேர் தேவைப்படுதே, ஏம்மா இப்படி பண்ணுற? நீ பொறுப்பான பொண்ணு நான் நினச்சேன், ஆனால் இப்படி இருக்கியேம்மா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. இல்லை மாமா, என்னால் சாப்பிட முடியல, நான் அவர்கிட்ட மறைச்சிட்டேன், அது ரொம்ப பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மா, ரோஹிணி பண்ண தப்புக்கு நீ என்னம்மா பண்ணுவ? நீ தெரிஞ்சும் அமைதியாக இருந்திருக்க, எதுக்காக? நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக, அது மட்டும் இல்லாமல் அந்த கிறிஷோட நல்லதுக்காக. என்னால் புரிஞ்சிக்க முடியுதுமா, அந்த ரோஹிணி பண்ண தப்பு உன்னை பாதிச்சிடுச்சு, அதுக்கு அவ தான் வருத்தப்படணும், ஆனால் நீ சாப்பிடாம இப்படி வருத்திக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. முதல்ல சாப்பிடுமா, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நான் சாப்பிடல அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஏய் நீ சொன்னால் அவள் சாப்பிடுவா, முத்து அவளை திட்டாத, அவளை சாப்பிட சொல்லு, அவள் சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியே போயிடுறாங்க. முத்து அமைதியாக நிற்கிறாரு. என்ன ஊட்டி விடணுமா, சாப்பிட அப்படின்னு சொல்கிறாரு. மீனா சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்காங்க. நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, நானும் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மீனா. முதல்ல அவளை சாப்பிட சொல்லுங்க, அப்புறம் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. தான் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கிறத பார்த்து மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. தான் புருஷன் என்னதான் முதல்ல சாப்பிட சொல்கிறாரு, அப்புறமா தான் அவர் சாப்பிட்றேன்னு சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. சரிங்க நான் சாப்பிட்றேன், அதுக்கு நீங்களும் கூட வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமா சேர்ந்து சாப்பிட்றாங்க. நாளைக்கு episode இல் ரோஹிணி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து விஜயாவையும் மனோஜையும் ஒரு வழி பண்ணணும், ஷோரூமுக்கு போய் எல்லாரையும் அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறாங்க. அடுத்தடுத்த episode பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.